பொம்பளை பையனை ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்து பேசுற உனக்கே இவ்வளவு தைரியம் இருந்தா உண்மையான ஒரிஜினல் ஐடியில இருந்து பேசுற எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
பூமியில நாம வாடி வதங்க தேவையில்லை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை எல்லாரும் சந்திக்கலாம் இருக்கேன். அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட காணொலியை வந்து நான் போகிறதுக்கெல்லாம் ரெடியாக இருந்தேன். நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லாம் நடந்திருக்குது. சாவகச்சேரியில் நடந்த பிரச்சனை காரணமாக வந்து இந்த காணொலியை வந்து போடாத காரணமாக தான் இருந்திருக்கு. அந்த வேளை வந்து இந்த காணொலியை பற்றி போடணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து தமிழர்களை பற்றி, அதாவது வந்து தமிழருக்குன்ற ஒரு நாடே இல்லை, தமிழர் இல்லாத நாடே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்தியாவில் இருக்கிற ஒரு வம்சாவளியாக வந்து மலேசியாவுடைய மக்கள் இருக்காங்க. மலேசியாவில் இடம்பெற்ற ஒரு பிரச்சனையை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதை வந்து ராஜேஸ்வரிங்கிற ஈசா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு போய் உயிரோட இல்லைங்க. அது வந்து முப்பது வயது பிள்ளை. அதாவது அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மிகவும் ஒரு போல்டான பிள்ளை. ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த போய் நிற்பாங்களே. அதாவது வந்து அவங்க அவங்களுடைய மதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதமாக இருந்திருக்கு. சிவனை பற்றியான அடிக்கடி வீடியோ எல்லாம் போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மத ரீதியாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டதாக பல பேர் கூறப்படுகிறது. இந்த கோலாலம்பூரில் இருக்கிற ராஜேஸ்வரிங்கிற ஈசா வந்து இப்போ தூக்கு கயிறு போட்டு இறந்துருக்கிறாங்க. இவ்வளவு போல்டான புள்ள, அதாவது இவ்வளவு அநீதிகள் நடந்தாலும் முன்னுக்கு போய் இருக்கிற பிள்ளைய வந்து தூக்கு கயிறு போடு இறக்க வச்சது யாரு? அதாவது பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ஒரு Tictokல வந்து மிகவும் ஒரு பிரபல்யமான ஆளாக இருந்திருக்காங்க. இந்த ஈசா Tictokல மட்டும் இல்லைங்க, சமூக வலைத்தளங்களையும் சரி இந்த இன்ஸ்டாகிராம்லையும் சரி மிக பிரபல்யமாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய மத ரீதியான பிரச்சனை தான் ஆரம்பமானு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய பிரச்சனையாக மாதிரி மாறி கிட்டத்தட்ட லைவ்ல எல்லாம் போய் அவங்களுக்கு எதிராக வந்து நிறைய பேர்லாம் கருத்துக்கள் எல்லாம் தெரிவித்து நிறைய இதெல்லாம் வந்து அந்த பிள்ளையை ட்ரோல் பண்ணி ஃபேக் ஐடி மூலம் ட்ரோல் பண்ணி மோசமாக்கி கிட்டத்தட்ட மெதுவாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரச்சனை பயங்கர மோசமாக போட்டுது. அதாவது வந்து அவங்கள மட்டும் ட்ரோல் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உன்னை நான் ரேப் பண்ணுவேன், உன்னை நான் பாலியல் ரேப் பண்ணுவேன், உன் குடும்பத்தை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டுமில்லை அவங்களோட குடும்பங்களையே வச்சு செய்கிற மாதிரி, அதாவது வந்து சைபர் புல்லிங் நடந்திருக்கிறது தான் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இந்த சைபர் புல்லிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இணையதள இணையதள விரட்டலை பார்த்தீங்கன்னா மிரட்டலை பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு கொடுத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. யார் இந்த ஈசாக்கு எதிராக பண்ணியிருக்காங்க? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பேர். அதாவது வந்து ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற பெண்மணி தான் இதை வந்து பண்ணிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற பெண்மணி தான் கோலாலம்பூரில் இருக்கிறது பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அவங்களுக்கு போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயதான ஒரு சாலினி அப்படின்னு ஒரு பெண்ணு தான் இதுக்கு வந்து முதன்மையாக இந்த பிரச்சனைக்கு இருந்திருக்கிறாங்களேன்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. ஒரு பிரச்சனைக்கு முன்னுக்கு இருக்கிற முன்னுக்கெல்லாம் போய் பேசுகிற பிள்ளைய வந்து இன்றைக்கு வந்து தூக்கு கயிறு போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மோசமாக ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிள்ளையை இந்த உலகத்திலே வாழாத அளவுக்கு ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்தி கிட்டத்தட்ட ரேப் பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் அப்படி அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாத அந்த பிள்ளை என்ன செய்யுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அழிச்சு போட்டு புதுசாக எல்லாமே அக்கௌண்ட் திறந்துருக்கிறாங்க. அங்கேயும் போய் தாக்குதல்லாம் பண்ணியிருக்கிறாங்க இந்த சைபர் புல்லிங் டீம்.
அதுக்கு பிறகு இந்த பிள்ளை என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் அவங்க எல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் இருக்கலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸார் ஆரம்பத்தில் வந்து அசால்ட்டாக விட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து தாய் கூட அவங்கள சொல்லியிருக்காங்களா, அம்மா இதெல்லாம் செய்யாதீங்க, இந்த Tictok எல்லாம் போகாதீங்க, Live எல்லாம் போகாதீங்க. அந்த பிள்ளை ஈஸி பீஸா சொல்லியிருக்கு, அம்மா இனியெல்லாம் போக மாட்டேன், ரெண்டு நாளைக்கு தான் இருப்பேன், நம்ம ரெண்டு நாளைக்கு தான் இதெல்லாம் Live எல்லாம் செய்வேன், இனியெல்லாம் போக மாட்டேன், இந்த பிரச்சனையை முடிச்சிருவேன் அப்படின்றத அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. ரெண்டு நாளைக்கு பிறகு அந்த பிள்ளை உயிரோட இல்லை. அதான் வந்து மிகவும் ஒரு சோககரமான நிகழ்வாக இருக்குது. இப்போ இப்போ தான் எல்லா இடம் கசிஞ்சு கொண்டே வருது. அதாவது வந்து Malasiya வில் கோலாலம்பூரில் நடந்த இந்த பிரச்சனை உலகளாவிய ரீதியில் போய் இது போய்கொண்டே இருக்குது. இந்த ஃபேக் ஐடியில் பொறுத்த வரைக்கும் ட்ரோல் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நேருக்கு நேர் ஒரு பிரச்சனையை சந்திக்க முடியாத கோழைகள் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. அதாவது வந்து ரோட்டால் ஒரு புள்ள போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு கையை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு எதிராக வந்து சட்டம் எல்லாம் இருக்குது, அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இணைய வழியாக வந்து ஒரு புள்ளையை வந்து முகமூடி போட்டுக்கொண்டு இப்படியெல்லாம் பண்ணால் அப்படியெல்லாம் பண்ணால் அதுக்கு எதிராக வந்து எந்த சட்டமே இல்லை.
இந்த லைஃப் செய்யறத குறைச்சிக்கோங்க பொம்பளை பிள்ளைங்கெல்லாம். என் பிள்ளைக்கு வந்த நிலைமை உங்களுக்கும் வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
இப்போ இந்த கோலாலம்பூரில் இந்த பிரச்சனைக்கு எதிராக வந்து இந்த இந்த ஈசான்ற பெண் வந்து இறந்த அப்புறம் தான் பல பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து பல கருத்துக்களை எல்லாம் தெரிஞ்சு கொண்டே வராங்க. உண்மையிலேயே அந்த பிள்ளையை கொலை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிள்ளையை ட்ரோல் பண்ண பார்த்து ரசித்தாங்களே அவ்வளோ பேரும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பிள்ளையை ட்ரோல் பண்ண பார்த்து கொமெண்ட் அடித்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி போட்டாங்களே அவ்வளோ பேரும் கொலைகாரர் தான். கிட்டத்தட்ட ட்ரோல் பண்ணி ஃபேக் ஐடி சைபர் மொழி மூலம் பண்ணின அவ்வளோ பேரும் கொலைகாரர் இல்லை. அதை பார்த்து ரசித்த எல்லாருமே கொலைகாரர் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது.
ஏய் பொம்பளை பையனை ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்து பேசுற உனக்கே இவ்வளவு தைரியம் இருந்தா உண்மையான ஒரிஜினல் ஐடியில வந்து பேசுற எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
இன்னும் சில பேர் இதை பற்றி என்ன கருத்துக்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இணைய வழி அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சாக்கடை. அந்த சாக்கடைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஒன்று நடக்கலாம், ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு சொன்னால் என்ன ஒன்று நடக்கலாம். அதை எதிர்ப்பு கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்லையா, தயவு செய்துக்கு வராறீங்க, தயவு செய்துக்கு வராறீங்கிறது தான் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு செலிபிரிட்டி என்றால் பச்சை வச்சு அவங்கள எல்லாம் பேசிக்கொண்டே இருப்பாங்க, சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் எதிர்ப்பு கொள்வது தான் நீங்கள் வந்து ஆயத்தமாக இருக்கும். எதிர்ப்பு கொள்றதுக்கு சக்தி இல்லையா, தெம்பு இல்லையா, தயவு செய்துக்கு வராறீங்க. அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் குழந்தை பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் தாய்மார் வந்து மிகவும் ஒரு அவதானமாக இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது இந்த Tictok பிரச்சனை. Live இல் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இன்ஸ்டாகிராமில் இந்த பிரச்சனை போது Live இல் போய் மாறி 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 சண்டை பிடிச்சோன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் மன உளைச்சலில் இருக்கிறாங்க, நிறைய பேர் அந்த பிரச்சனைக்கு மாட்டுப்படுத்த மாட்டோம், நிறைய பேர் இப்படிலாம் இருக்காங்க. தயவு செய்து பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும். அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய பொழுதுபோக்காக என்ன இருந்திருக்கு, கிட்டி புல்லு, கிட்டத்தட்ட கிரிக்கெட்டு, ஃபுட்பால், அதாவது வந்து எந்த வித ஃபோனுமே இல்லாமல் அந்த இடத்த போய் எல்லாருமே ஒரு டைமுக்கு நிற்போம். ஃபோனும் இல்லை, கோலும் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் போய் அந்த இடத்த போய் நிற்போம்.
ஆனால் இப்போ என்ன பொழுதுபோக்காக இருக்குது? எல்லாருமே ஃபோன் தான். ஃபோன் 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 ஃபோனால் வந்து எல்லாருமே நாசமாக போய்கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த டிப்ரெஷனுக்கு அதிகமாக இருக்கிறது இந்த ஃபோன் தாங்க. அதாவது வந்து உடல் வழியாக வந்து உங்களுடைய சத்துக்கள் வெளியில் போச்சுது அப்படின்னு சொன்னால் டிப்ரெஷன் இருக்காது. ஃபோன் வழியாக வந்து கேம் ஆடுறது, கேம் விளையாடுறதால என்னங்க டிப்ரெஷன் இன்னும் கூடிக்கொண்டே போகும். அதாவது சத்துக்களும் போகாத ஒன்று போகாத மைண்ட் ரீதியாக வந்து இன்னும் மோசமாகிக்கொண்டே போகும். அதை விட மோசமாக தான் Tictok இருக்குது. அதை விட மோசமாக Tictokல Live, அதாவது இன்ஸ்டாகிராமில் Live மூலம் இப்படியெல்லாம் சைபர் புள்ளி மூலம் காசு கொடுத்து சைபர் புள்ளி மூலம் மிகப்பெரிய கேவலமான வேலையெல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. சொல்லப்போனால் இந்த ஈஷாவை ட்ரோல் பண்ணி இறக்க வச்சாங்களே அந்த மூன்று பேர், மூன்று பேரும் ஈஷாவும் இது வரைக்கும் சந்திச்சதே இல்லைங்க. இணைய வழியாக தான் அடிபட்டு கொண்டே இருந்தாங்க, நேர நேர சந்திச்சதே இல்லைங்க. இதே மாதிரி தானுங்க எங்களுடைய பல நாட்டில் இருக்கிற இளைஞர் இருக்கிற இளைஞர் இருக்கிற பல நாட்டில் இருக்கிற பாக்கள் இன்றைக்கும் அடிபட்டு கொண்டே இருக்கிறாங்க. பல லைவ்களில் அடிபட்டு கொண்டே இருக்கிறாங்க, அதில் அடி அடிபட்டு கொண்டே இருக்கிறாங்க. மிக மோசமாக போய் கொண்டிருக்குது. தயவு செய்து உங்கள் பெற்றோர்கள் வந்து குழந்தை பிள்ளைகள்ட்ட கையில் வந்து ஃபோன் கொடுக்குறத வந்து முக்கால்வாசி நிப்பாட்டுங்க. தேவையே இல்லை. அதாவது வந்து அவங்களுக்கு வந்து புத்தகத்தை மட்டும் கொடுங்க, படித்து கொண்டே இருங்க. ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லி கொடுத்துட்டே இருங்க. இணைய வழி அப்படின்றது தேவைக்கு மட்டும் பயன்படுத்தணும், தேவை இல்லாமல் பயன்படுத்தினா இப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு செலிப்ரிட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எதையும் எதிர்ப்பு கொள்றதுக்கு தயாராக இருங்க. தயவு செய்து வந்து கோலத்தனம் வந்து முடிவுகளெல்லாம் எடுத்துறாங்கிறது தான் குறிப்பிட்ட விஷயமா இருக்குது. ஓகே நண்பா, இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன் என்று உங்களாது வணக்கம் நண்பா.
இதோட கடைசிமா நான் Tictok செய்ய மாட்டேன், லைஃபும் செய்ய மாட்டேன்னு. ஆனா எனக்கு புரியல அவங்க சாவ போறாங்கன்னு பாருங்க.